மத்தூர் ஊராட்சி ஒன்றியம் சிவம்பட்டி ஊராட்சி செயலாளர் திரு அண்ணாமலை அவர்களின் பட திறப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சி ஒன்றியம் சிவம்பட்டி ஊராட்சி செயலாளர் அவர்கள் கடந்த மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இயற்கை மரணமடைந்தார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் மாநில தலைவர் திரு ஜான்போஸ்கோ பிரகாஷ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அவருடைய திருவுருவப்பட திறப்பு மற்றும் காக்கும் கரங்கள் திட்ட நிதி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தலைமை கே ஜே செந்தில்குமார், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம், பட திறப்பாளர்கள், மத்தூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திருமதி செல்லக்கண்ணாள் மற்றும் சாவித்ரி கலந்து கொண்டு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி திரு அண்ணாமலை குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கினர். இதில் ஊராட்சி செயலாளர்கள் பூபதி, சரவணன், வெங்கடேசன், கலைச்செல்வி, மாது, சுரேஷ், ஈஸ்வரி ஆகியோர் உடனிருந்தனர். அண்ணாமலை குடும்பத்தினர் நன்றி தெரிவித்தனர்.